எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் படிக்கிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகர் 1968 பிறந்திருக்காங்க. இன்று வரைக்கும் வாடகை வீட்டில் வசிச்சுட்டு இருக்காங்க. காரணம் என்ன? அப்போ ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு சில விஷயங்கள் சொல்கிற பொழுது அந்த இப்போ 4ஆம் இடம்னா வீடு, 4ஆம் இடத்தில் யார் இருக்காங்க, 4ஆம் அதிபதியின் பலம் என்ன, அந்த 4ஆம் வீட்டை குறிக்கிற காரக கிரகத்தினுடைய பலம் என்ன, குறிப்பாக லக்னம் லக்னாதிபதியினுடைய பலம் என்ன, இதை நான்கும் அடிப்படை. அப்புறம் தசாபுத்திகள் இருக்கு. இப்போ இந்த ஜாதகர் தற்பொழுது ஜோதிடத்துறையில் அற்புதமாக வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உச்சம் பெற்ற புதனுடன் செவ்வாயும் குரு பகவானும் 9ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ இவர் ஆகச்சிறந்த மிக சிறந்த வழிகாட்டி. அப்போது இவங்களுக்கு சில விஷயங்கள் சொன்னோம். இன்னும் ஒரு 2 ஆண்டுகளில் இவர்கள் தொழில் சிறக்கும், தொழில் மூலியமாக அற்புதமான மாற்றங்களை அடைவார்கள். அப்போ ஜாதகத்தில் எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது தான் ஜாதகம். படித்தோம் சொன்னோம் ஜாதகம் அல்ல, படித்து சொன்னோம் என்பது தான் ஜாதகம். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது RMS astro academy விதிகளின் வழியே சுருதிகளின் வழியே பயணிக்கிறது. நமக்கு முன்னோர்கள் பெரியவங்க அனுபவ களஞ்சியங்களாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் இருக்கு. இன்றைக்கும் ஆதி சங்கராச்சாரியார் அருளிய அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அதில் ஒரு பாவகத்திற்கு 1000 பாடல்கள் வீதம் 12,000 பாடல்கள் இருக்கு. அது ஆதிசங்கரர் எழுதினாரா இல்லை வேற யாரு எழுதி அவங்க பேரில் போட்டு அந்த ஆராய்ச்சிக்கு நாம் போக வேண்டாம். அது சில காரணங்களால் அப்படி நிகழ்ந்திருக்கலாம். அது ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட விஷயம். நமக்கு தேவை பாடல்கள். அந்த பாடல்கள் யார் பேரில் வேணாலும் இருந்து போட்டும், அதை பற்றி கவலை இல்லைங்க. அதன் பிரகாரம் ஜாதக கட்டங்கள் அமைந்து சுருதிகளும் சொல்லியுள்ளவாறு தசாபுத்தியும் வந்துவிட்டால் அது நடக்குமா நடக்கலையாங்கிறதான் நமக்கு வேணும். இப்போ அந்த ஆதிசங்கரர் அருளிய அந்த 12,000 பாடல்களில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு பாவகத்துக்கு தான் நூல்கள் வெளிவந்திருக்கு. 4000 பாடல்கள் கையில் இருக்குது. மற்ற இதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. அரசு ஆவண காப்பகத்தில் இருக்கும். அது யாராவது முயற்சி பண்ணி திரும்பவும் மறுபதிப்பு கொண்டு வந்தாங்கன்னா இந்த ஜோதிட நல்ல உலகத்திற்கு எவ்வளவோ விஷயங்கள் கிடைக்கும். உவேசா ஐயா அவங்க நூலகம் இருக்கு இல்லைங்களா சென்னையில், அங்கே கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஓலைச்சுவடிகள் ஜோதிட ஓலைச்சுவடிகளே இருக்குது. அதெல்லாம் உறங்கி கொண்டு இருக்கிறது. உறங்காமல் நாள்தோறும் ஓலைச்சுவடிகள் தேடிய உவேசாவினுடைய ஓலைச்சுவடிகள் மறுபதிப்பு வராமல் நூலகத்தில் தூங்கிட்டு இருக்கு. அதற்குரியவர்கள் ஆவணம் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அல்லது ஜோதிடம் தெரிஞ்சவங்க அங்கே போய் கேட்டாலும் அதற்குரிய ஒரு விண்ணப்ப படிவம் எழுதி அது பாஸ் பண்ணி அது அங்கே இருக்கிற நிர்வாக குழுவில் இதெல்லாம் இந்த ஜென்மாவில் நடக்குமான்னு தெரில. எனவே உரியவர்கள் உரிய வகையில் அதற்கான ஓலைச்சுவடிகளை மறுபதிப்பு செஞ்சு கொண்டு வந்தாங்கன்னா ஆனால் நமக்கு இன்னமும் ஜோதிடம் சொல்வதற்கு நிறைய ஆதாரங்கள் கிடைக்கும். உவேசா கடித தொகுப்பு முதல் பகுதி வந்திருக்கு, அடுத்த பகுதி என்னாச்சுன்னே தெரியல. உவேசா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர் எழுதின கடிதங்களையும் அவருக்கு வந்த கடிதங்களையும் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறார். அப்போ அந்த பத்திரப்படுத்தி வச்சிருக்கிற அந்த கடித தொகுப்பு வந்திருக்கு. முதல் பகுதி தான் வந்திருக்கு, ரெண்டாவது பகுதி என்னாச்சுன்னு தெரியல. இப்படி வரலாற்று குறிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சித்த மருத்துவத்தை போல, பாட்டி மருத்துவத்தை போல, சுக்கு மிளகு திப்பிலியை போல, பண்ணைக்கீரை, அகத்திக்கீரை, அரைக்கீரையை போல நமது வாழ்விலிருந்து நகைப்பூச்சு போல அழிந்து கொண்டே இருக்கிறது. முன்னோர்கள் சேர்த்தி வச்ச சொத்து நமக்கு அழியாமல் பாதுகாக்கணும். இன்னும் சொல்லப்போனால் பல கோயில்களில் கல்வெட்டுகள் கண்ணீர் விட்டு கரைந்து கொண்டே இருக்கிறது. கல்வெட்டுகள்லாம் வெளியில் எழுதி வச்சுருப்பாங்க, வெயில்லையும் மழையிலையும் அது நனைந்து கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையாயிடுச்சு இல்லைங்களா? அந்த கல்வெட்டுகள்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே பல கோயில்களில் அழிஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக ஒரு பழங்கால கோயிலை புதுப்பிக்கிற பொழுது, நிர்மாணிக்கிற பொழுது அதில் எழுதுறது, வர்ணம் தீட்டுறது, அல்லது அந்த கல்லை பெயர்த்து எடுப்பது, இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். சில கோயில்களில் கல்வெட்டு நடபாத கல்லாக போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த நடபாதையில் பார்த்தீங்கன்னா அந்த தூணை எடுத்து அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் உரியவர்கள் கவனிக்க வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். அங்கங்கே கல்வெட்டுகள்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கிடைச்ச இப்போ நம்ம உயிரோடு இருக்கிற நூல்களை, மூல நூல்களை படித்தாவே இவ்வளோ விஷயம் இருக்கே, இன்னும் அந்த நூல்கள்லாம் வெளியே வந்தால் எவ்வளவு பொக்கிஷமாக இருக்கும். சரி, RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டு இருக்கிறது. விதி விளக்கம், சுருதி விளக்கம், விதி சுருதி. இந்த ஜாதகர் பிறந்தது 3/11/1968 11:40 AM ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம். சந்திரன் சனி பகவான் ராகு மாந்தி 3இல், செவ்வாய் புதன் குரு கேது கன்னியில, சூரியன் துலாத்துல, சுக்கிரன் விருச்சகத்துல. நவாம்சம் கட்ட சொல்றேன். மகர லக்னம், லக்னம் வருது வர்க்கோத்தமா இருக்காங்க. செவ்வாய் சுக்கிரன் மாந்தி லக்னத்துல, சந்திரன் குரு கும்பத்துல, சூரியன் சனி பகவான் மீனத்துல, கேது பகவான் ரிஷபத்துல, புதன் கன்னியில இருக்காங்க, ராகு விருச்சகத்துல. புதன் தசை 5 வருஷம் 2 மாசம் 4 நாள் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. சுக்லபக்ஷ சதுர்த்தசி. அப்ப 4 உபய ராசிகளும் இவருக்கு திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. 12ஆம் இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம். இதுல இந்த குறிப்பை பார்க்கிறோம். லக்னம் வர்க்கோத்தமம் ஆயிடுச்சு, நீண்ட ஆயுள். லக்னாதிபதியுடன் சந்திரன் சேர்ந்து 3இல் குரு, அந்த 3ஆம் வீட்டதிபதி குரு பார்த்துறார். 9ஆம் அதிபதி 9இல் ஆட்சி உச்சம் பெறார், கூட குருவோட சேர்றார், செவ்வாயோட கேதுவோட. அப்ப தாய் தந்தையருக்கு தீர்க்கமான ஆயுள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா 4ஆம் இடத்த பார்க்குறோம். 4ல் எந்த விதமான பாவர்களும் இல்லை. சரி, அந்த யாராவது அந்த இடத்த பார்க்குறாங்களான்னா அஷ்டமாதிபதியான சூரியன் நீசம் பெற்று மேசத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையா நீச்ச சூரியன் பார்க்கிறார். அப்போ செவ்வாயும் 8ஆம் பார்வையாக தன் வீட்டை பார்த்துக்கிறாங்க. அப்போ செவ்வாய் 4ஆம் அதிபதி தன் வீட்டை பார்ப்பதனால இப்போ வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு இருக்கிறாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சூரியனும் அதை பார்க்குறாங்க, அஷ்டமாதிபதி. செவ்வாய் சூரியன் சாரம் பெற்று இருக்கிறார், சூரியன் நீசமாயிடுச்சு. அப்ப 4ஆம் அதிபதி வாங்கின சாரம் அஷ்டமாதிபதி சாரம், அதுவும் குற்றம்தான், ஆனால் அவர் நீசமாக இருக்கிறார். அப்போ அதனால இவருக்கு வீடு அமையறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கு. சுக்கிரன் மனைக்காரகன், அவரு சரலக்கணத்துக்கு பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் செவ்வாயினுடைய வீட்டில். அப்போ இருக்க இல்லம் இருக்கும். சுக்கிரன் 11ல இருந்துட்டா இருக்க இல்லம் இருக்கும். ஆனால் நம்ம அது சொந்த வீடாக மனையாக இருக்க முடியாது, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, லக்னாதிபதி 4ஆம் இடத்துக்கு 12ல் மறைகிறார். அப்போ லக்னாதிபதி 4ஆம் இடத்துக்கு 12ல் மறைஞ்சா 4ஆம் இடம் நமக்கு பயன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியும் சமசப்தமாக ஒருவரை ஒருவர் பார்த்து, இந்த ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம், இருவரில் ஒருவர் வக்ரமானால் மனை அமைவது தாமதமாகும். அப்போ இவருக்கு நடக்கிறது இப்போ ராகு தசை ராகு புத்தி. ராகு தசை முடிஞ்சு குரு புத்தியில ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. இவர் ஜோதிடத்துறையில கால் பதிப்பார், வெற்றி அடைவார். மூன்றாம் இடத்துல சனி, சந்திரன், ராகு இருப்பதுனால கொஞ்சம் முயற்சி செஞ்சா போதும், வெற்றிகள் மாலைகளாக வந்து குவியும். இதற்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? ஜோதிட ஒயில் கும்மி அப்படிங்கிற ஒரு நூல் தாமரை பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. பாடல் எண் 104. வீடு நான்காம் அதிபதியை பாவர்கள் பார்த்திட, வெய்யோர்கள் நான்கினில் மேவிட, வினையால் இவன் மனை குன்றியே சின்னதாம் ஒரு மனைகளுடன் மேவியே வாழ்குவன் மெய்முனியே. அப்போ நாலாம் வீடு பாவர்கள் இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி பலமற்று இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி சாரநாதன் பலமற்று இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி திதிசூனிய ராசியில் இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி அஸ்தங்கம், நீசம், பக்ரம், திதிசூனியத்தில் இருந்தாலும், 3, 6, 8, 12ஆம் அதிபதிகளுடன் இருந்தாலும், நாலாம் அதிபதியை பாவர்கள் கூடினாலும் அவர்களுக்கு வீடு அமைவதில் தாமதம் ஏற்படுகிறது. அப்போ இவங்க பிறந்த திசையிலிருந்து இப்போ ராகு திசை வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ ராகு மூன்றிலிருந்து லக்னாதிபதியுடன் இருந்து திசையை நடத்துறார். அப்போ உறுதியாக இவருக்கு அந்த ராகு திசையில ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தியில நிரந்தர தொழில், நிரந்தர வருமானம், நல்ல வீடு அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம்னு சொல்லியிருக்கிறோம். காரணம் இருக்கிறது. அதுக்கு எளிய பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம். நவாம்சத்தில் பாருங்க, குரு பகவானும் சனி பகவானும் வர்க்கோத்தமாவாங்க. எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிரந்தரமாக சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் உழைப்பும் நிதி வசதியும் இருந்தும் கூட ஒரு 3-4 முறை சொந்த வீடு வாங்கலான்னு முயற்சி பண்ணினப்ப கூட இவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஏனென்றால் திசைகள் அவர்களுக்கு ஒத்துழைக்கவில்லை. எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் சொல்கிற பொழுது திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் வெற்றி அடையலாம் என்பதற்கு இந்த ஒரு ஜாதகம் சாட்சி. விரைவில் இவங்க மண்மனை வீடு வாங்குவாங்க, தவறொன்றும் கிடையாது. ஏன் இவர் வாடகை கொடுக்கிறார்னா, 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல சனி பகவானும் மாந்தியும் இருப்பது குற்றம்தான். அதனால தான் இவங்க வாடகை கொடுத்துட்டு இருக்காங்க இவ்வளோ நாள், இவ்வளோ காலமாக. 68 பிறந்தவங்க, அப்போ இவர் எவ்வளோ வயசுன்னு பார்த்துங்க. எனவே ஜாதகத்தை சொல்கிற பொழுது சுருதி விதிகளுடன் பயணித்தால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லி பதிவை செய்கிறேன். இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர் திருக்கரங்களிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.